திருவாரூர் மாவட்டத்தில் சம்பா சாகுபடி பணிகளை தொடங்கி விவசாயிகள் உழவு மானியம், விதைநெல் உள்ளிட்ட இடுபொருள்களை தொடங்க வேளாண்மை நிலையங்கள் மூலமாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை. ஜூன் மாதம் 12ஆம் தேதி தண்ணீர் திறக்கப்படாததன் காரணத்தினால் ஆற்று நீரை நம்பி சாகுபடி செய்யும் விவசாயிகள் இந்த ஆண்டு குறுவை சாகுபடி பணிகளை மேற்கொள்ளவில்லை. குறிப்பாக திருவாரூர் மாவட்டத்தில் காவிரி நீர் பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக மேட்டூர் அணை கடந்த மாதம் திறந்துவிடப்பட்டது. இதன் காரணமாக சம்பா நெல் சாகுபடி பணிகளை விவசாயிகள் தற்போது தொடங்கியுள்ளனர். வயல்களை டிராக்டர் மூலம் உழவடித்து தற்பொழுது விதை நெல் தெளிக்கும் பணிகளில் திருவாரூர் மாவட்ட விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக திருவாரூர் மாவட்டம் கமலாபுரம், எருக்காட்டூர், வடபாதிமங்கலம், விக்கிரபாண்டியம், கோட்டூர், இருள்நீக்கி, மன்னார்குடி உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் முதல் கட்டமாக 50,000 ஏக்கர் பரப்பளவில் சம்பா நெல் சாகுபடி பணிகளில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். தற்பொழுது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு நிலையங்களில் விதை நெல் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள் தனியார் கடைகளில் அதிக விலை கொடுத்து விதை நெல் வாங்குவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். உடனடியாக தமிழக அரசு விவசாயிகளுக்கு உழவு மானியம், விதைநெல் மானியம், உரம் உள்ளிட்ட இடுபொருள்களை தட்டுப்பாடு இன்றி தொடங்க வேளாண்மை நிலையங்கள் மூலமாக வழங்க வேண்டும். மேலும் விவசாயிகளுக்கு நிபந்தனையற்ற கூட்டுறவு கடன் வழங்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே இந்த ஆண்டு ஒரு போகம் சம்பா சாகுபடி பணிகளை முழுமையாக செய்ய முடியும் என விவசாயிகள் தரப்பில் தெரிவித்துள்ளனர்.
அக்கா பையன், அக்கா பையன், அக்கா பையன், தங்கச்சி பையன் தானே? இல்லடா, அவங்க அக்கா பையன்.
ஆண்டு குறுவை சாகுபடி செய்யலாம் என்று விவசாயிகள் நம்பியிருந்தார்கள். இந்த ஆண்டு தண்ணீர் மேட்டூர் அணை இல்லாத காரணத்தினாலும் கர்நாடக அரசு தண்ணீர் தர மறுத்ததாலும் இந்த வருஷம் குறுவை சாகுபடி இல்லாமல் போய்விட்டது.
ஒருபோக சாகுபடிக்காவது சம்பா விதை விதைக்கலாம் என்று விவசாயிகள் எதிர்பார்க்கிறார்கள். விதை நெல் தட்டுப்பாடாக உள்ளது. அரசு மானிய விலையில் அனைவருக்கும் விதை நெல் வழங்க வேண்டும். இந்த ஆண்டு உழவு மானியம் விவசாயிகளுக்கு அரசு வழங்க வேண்டும். விவசாயத்தை நம்பியிருக்கிற இந்த பகுதியில் ஒருபோக சாகுபடிக்காவது அரசு தொடர்ந்து தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் வழங்க வேண்டும். விதை, பூச்சி மருந்து மற்றும் இடுபொருள்கள் அரசு மானியமாக விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
திருவாரூர் மாவட்டம் குத்தானூர் தாலுக்கா பொனவாசை, கமலாபுரம் பொனவாசை. இதுமாரி தண்ணி லேட்டாக வந்துட்டு எங்களுக்கு குருவைக்கு தண்ணி விட நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். குருவைக்கு தண்ணி வரல. இப்போ சம்பா விதைச்சிக்கிட்டு இருக்கிறோம். விதை வந்து பெரோட்டில் தான் இருக்கிறோம். 1300 ரூவா விதை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் எங்களுக்கு வந்து ஏதோ விதை ஏதாச்சும் எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டில் ஏதோ கொடுக்கணும், மானியமாக கொடுக்கணும். இல்லை அதையும் கொடுக்கலன்னா எங்களுக்கு உரம் கொடுக்கணும். எங்களுக்கு ஏக்கருக்கு 3000 செலவு பண்ணியிருக்கோம். இப்போ விதைப்பு போட்டிருக்கோம், விதை அடிச்சிருக்கிறோம், விதை போட்டு இருக்கிறோம். ஏதாச்சும் கவர்மெண்ட்டில் எங்களுக்கு.